எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஒரு பகல் நேர பேசஞ்சர் வண்டியில் அப்படிங்கிற சிறுகதை தான் உங்களுக்காக சொல்ல போறேன். இந்த கதையோட நாயகன் அம்மாசி. ஒடுக்கப்பட்ட சமூகமா கருதப்பட்ட சேரியில பிறந்து வளர்ந்து தாழ்த்தப்பட்டவனா எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டதால தன்னுடைய சமூகத்தையே வெறுத்து தனது பதினெட்டாவது வயசுல முதல் உலகப் போர் நடந்துட்டு இருந்த சமயத்துல விதவையான தனது தாய் சொல்லியும் கேட்காம பட்டாளத்துல சேர்ந்து பணிபுரிய போனவர் தான் அம்மாசி. அம்மாசிக்கு தன்னுடைய சேரியை விட பட்டாளத்தோடைய பணி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அங்கதான் அவருடைய ஜாதி தெரிஞ்சுக்கிட்டு ஒதுக்கப்பட்டவன் அப்படின்னு யாரும் விலக்கி வைக்கிறது இல்ல. முதல் உலக யுத்தம் முடிஞ்சு சில நாள் விடுப்புல தன்னுடைய சேரிக்கு அம்மாவை பார்ப்பதற்காக வந்த அம்மாசி அந்த கிராமத்து மக்கள்கிட்ட பட்டாளத்துல தான் பணிபுரியும் விதம் பற்றியும் அங்கு போர்கள்ல தனக்கு நேர்ந்த அனுபவம் பற்றியும் மிக பெருமையா விளக்கி சொல்ல சிலர் வாயை பிளந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஆனா பலரோ அவனை போக விட்டுட்டு முதுகுக்கு பின்னாடி இவன் சொல்றது போலாம் நடக்காது, இங்க வந்து சும்மா ரீல் விட்டுக்கிட்டு இருக்கான், நாம என்ன போய் பார்த்துக்கிட்டா இருக்கோம் என்று நகைச்சுவையாக பேசி கேலியும் கிண்டலும் செய்தார்கள். இதையெல்லாம் பார்த்து வெறுத்து போய் மீண்டும் பட்டாளத்துக்கே கிளம்பி போனவர் தான் அம்மாசி. இப்போ இரண்டாவது உலக யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர்ல சிறிது காயம் ஏற்பட்டு எழுந்து நடமாட முடியாதபடி இராணுவ ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்டிருந்ததால குணமானதும் இனி போருக்கு லாய்க்கில்லைன்னு சொல்லி வலுக்கட்டாயமா பணியிலிருந்து ஓய்வு கொடுத்து அனுப்பப்பட்டிருக்காரு. இதனிடையில தனது தாயும் இறந்துவிட தனது சேரிக்கே போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டு பட்டாளத்துல இருந்து கிளம்பி சென்னையில வந்து இறங்கி தனது கிராமம் நோக்கி போற பகல் நேர பேசஞ்சர் வண்டியில தான் இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சாதாரணமாகவே அந்த பகல் நேர பேசஞ்சர் வண்டி பல மணி நேரங்கள் தாமதமாகி இரவு பேசஞ்சர் வண்டியா தான் வந்து சேரும். அன்னைக்கும் அப்படிதான் வந்து நடு இரவுல அவரை அவருடைய கிராமத்துல இறக்கி விட்டுட்டு போக வயக்காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய மதில் சுவருக்கு பக்கத்துல இருந்த சின்ன ரயிலடி தான் அந்த ஊரோட எல்லை. தனது சேரியில வந்து இறங்கினதும் எங்க போறதுன்னு தெரியாம சிறிது நேரம் குழப்பம் அடைஞ்ச அம்மாச்சி கிராமத்தை நோக்கி நடக்க தொடங்கினாரு. அப்போ அங்க ஓடையில நீரை பார்த்ததும் சின்ன வயதுல தனது தாய் இங்குதான் பயிர்களை அலசி கொண்டிருப்பாள்னு நினைச்சு அந்த காட்சிகள் மனசுல நிழலாட ஏதோ பாரம் இதயத்தை அழுத்துறதா உணர்ந்தவர் அந்த ஓடையோட மதில் சுவர்ல சற்று அமர்ந்தார். அப்போ அந்த சேரியை சேர்ந்த முண்டாசு கட்டிய ஒருவர் வாயில சுருட்டு புகையோட எதிரில் வர ஏரியோட மதகுல ஒரு உருவம் அமர்ந்திருப்பதை பார்த்து சற்று அதிர்ந்து போனவர் யாரது அப்படின்னு குரல் எழுப்ப, எல்லாம் மனுஷன்தான்ப்பா என்று பதில் சொன்னார் அம்மாச்சி. இந்த ராத்திரி நேரத்துல இங்க என்ன செய்யற என்று அவர் அதிகார தோரணையில் கேட்க, உடனே அம்மாசிக்கு அதே சேரியில இருக்கக்கூடிய தனது ஒன்று விட்ட தங்கை காசாம்புவோட நினைவு வர காசாம்புவோட பெயரை சொல்லி அவளோட கணவரை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ சடையாண்டியா, அவன் சேரியை காலி பண்ணிட்டு பட்டணம் போய் பல மாசம் ஆயிடுச்சு, உனக்கு தெரியாதா என்று பதில் கேள்வி கேட்க, தெரியாதப்பா, நான் இப்பதான் பட்டாளத்திலேருந்து வரேன், பட்டணத்துல அவங்க எங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நான் போய் பார்ப்பேன் என்று அம்மாசி கேட்க, அதற்கு அந்த சேரியால் அவங்க இடங்கள்லாம் எனக்கு தெரியாது, ஆனா சடையாண்டி சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல போர்ட்டரா வேலை செய்யறான் என்று சொல்லிவிட்டு கிளம்ப சரி, நான் பட்டணம் போய் சடையாண்டியை பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் ரயிலடியை நோக்கி நடக்க துவங்கினார். இரவு பொழுதை அங்கேயே கழித்துவிட்டு மீண்டும் பகல் நேரத்து பாசஞ்சர் சென்னை நோக்கி வரும்பொழுது அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அவர் அமர்ந்திருந்த பெட்டியில் கூட்டம் அதிகம் இல்லை. எதிர் சீட்டில் ஒரு பிராமண பெண் மிகவும் மெலிந்த தேகத்தோடும் நாள்பட்ட நோயால் அவதிப்படுபவள் போலவும் அமர்ந்து கொண்டிருக்க அவளோட அரவணைப்புல ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த அம்மையார் கண்களை திறந்து வைக்க கூட சக்தி இல்லாதவள் மாதிரி பெரும்பாலும் கண்களை மூடிக்கிட்டே அவ்வப்போது திறந்து திறந்து இவரை பார்த்துட்டு மீண்டும் சோர்வுல கண்ணை மூடிக்கிறதுமா இருந்தா. ரயில் புறப்பட்டு மெதுவா நகர ஆரம்பிச்சது. சிறிது நேரத்துல டிக்கெட் பரிசோதகர் வர அம்மாசி தனது பட்டணத்து டிக்கெட்டை காண்பித்து சரிபார்த்து கொண்டார். அடுத்து பரிசோதனை செய்பவர் இந்த பெண்ணின் பக்கம் திரும்ப அவள் நன்றாக கண்களை மூடி உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த அம்மாசி, அம்மா டிக்கெட் பரிசோதகர் வந்திருக்கார், உங்க டிக்கெட் எடுத்து காட்டுங்க என்று சொல்ல திடுக்கிட்டு விழித்தவள் டிக்கெட் பரிசோதகரை பார்த்துவிட்டு, டிக்கெட்டா, நான் எடுக்கலையே என்று விம்மிய குரலில் சொல்ல, என்ன டிக்கெட் எடுக்கலையா அப்படின்னு அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடுங்க என்று கண்டிப்பான குரலில் டிக்கெட் பரிசோதகர் சத்தமிட அம்மாசி அந்த அம்மாவை பார்த்து, நீங்க எங்க போகணும் அப்படின்னு கேட்டார். பட்டணம் போகணும் என்றாள் அவள். அம்மாசி தனது பையிலிருந்து பணம் எடுத்து, பட்டணத்துக்கு இந்த அம்மாவுக்கு நான் டிக்கெட் எடுத்து தரேன் என்று சொல்லிவிட்டு பணத்தை பரிசோதகரிடம் கொடுத்துவிட்டு அவரை அனுப்பி வைத்துவிட்டு இந்த பெண்ணின் பக்கம் திரும்பினார். அவளோ எலும்பு கூடாய் இருந்த தனது கைகளை கூப்பி அம்மாசியை வணங்கிவிட்டு, நீங்க யார் எவர்னு தெரியல, ஆனா உங்க குழந்தை குட்டிலாம் நல்லா இருக்கணும். எங்க அப்பா வறுமை காரணமா என்ன ஒருத்தருக்கு மூணாந்தரமா கட்டி கொடுக்க அவரும் என்ன நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த பாழா போன ஆஸ்துமா வந்து அவரை கொண்டு போக அவர் மூலமா பிறந்த இந்த பொன் குழந்தை தான் இப்ப என்னோட ஆஸ்தி. எனக்கும் தீராத வியாதி வந்து நாளுக்கு நாள் செத்துன்னு இருக்கேன். அதான் பட்டணத்துல இருக்கிற என்னுடைய ஒரு சிநேகிதியை போய் பார்த்து ஏதாவது உதவி கேட்கலான்னு போயின்னு இருக்கேன். ஆனா இப்போ எனக்கு உடம்பு படுத்துற பாட்டை பார்த்தா பட்டணம் வரைக்குமே போய் சேருவேணான்ட்டு சந்தேகமா இருக்கு என்று விம்மி விம்மி அழ, அப்படிலாம் சொல்லாதம்மா, நீ எங்க போகணுமோ அங்க நானே உன்னை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று அம்மாசி அவளுக்கு ஆறுதல் சொன்னார். ரயில் சிறிது தூரம் சென்று அடுத்த ஸ்டேஷனில் நின்றது. அப்பொழுது தேநீரும் பிஸ்கெட்டும் விற்று கொண்டு வருபவரை பார்த்து ஆர்வமாய் பார்த்த அந்த குழந்தை, அம்மா பிஸ்கெட்டுமா, அம்மா பிஸ்கெட்டுமா என்று தாயின் புடவை தலைப்பை இழுத்து பிடித்து பசி மயக்கத்தில் கெஞ்சியது. அம்மாசிக்கு அந்த குழந்தைக்கு பிஸ்கெட்டும் பாலும் வாங்கி தர வேண்டும் என்று ஆசை. ஆனால் ஒரு பிராமண பெண் நாமெல்லாம் வாங்கி கொடுத்தால் வாங்கிக் கொள்வார்களா என்று குற்ற உணர்வு தடுக்க அமைதியாக இருந்து விட்டார். இப்போ அந்த குழந்தை அம்மாசியை பார்த்து கைகாட்டி எனக்கு பிஸ்கெட் வேணும் என்று அழத் துவங்க அதற்கு மேலும் பார்த்து கொண்டிருக்க முடியாமல் அம்மாசி இறங்கி போய் அந்த குழந்தைக்கு பிஸ்கெட்டும் இரண்டு டம்ளர்களில் பாலும் வாங்கி வந்து ஒன்றை அந்த பெண்ணிற்கும் இன்னொன்றை அந்த குழந்தைக்கும் கொடுக்க, அதை வாங்கியவள் வெகு நாட்களாகவே உணவை பார்க்காதவள் போல் கடகடவென்று ஒரே மடக்கில் குடித்து விட்டாள். அப்பொழுது அந்த பெட்டியில் ஒரு வயதான ஏழை தம்பதி ஏறி இருக்கையில் இடமிருந்தும் தனக்கு அதெல்லாம் உரிமையில்லை என்பது போல் ஒரு ஓரமாய் சென்று கீழே அமர்ந்து கொண்டார்கள். ரயில் சிறிது தூரம் சென்றது. கண்களை மூடி அமர்ந்திருந்த அந்த பெண் லேசாக சரிய துவங்கினாள். அப்படியே முன்பக்கமாக குனிந்து வாந்தி எடுக்க துவங்க அம்மாசி பரபரப்பாக அவளின் தலையை பிடித்து கொண்டு முதுகை தடவி விட்டார். அமர்ந்திருந்த அந்த வயதான ஏழை தம்பதியும் எழுந்து வந்து உதவி செய்ய சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு அந்த பெண் அம்மாசியை பார்த்து, எனக்கு ஒரு உதவி செய்வேளா? நான் இனிமே உயிரோடு இருக்க மாட்டேன். எப்போ உங்களை சந்திச்சேனோ இனிமே என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நம்பிக்கை வந்துடுச்சு. தயவு செஞ்சு இவளை எடுத்துன்னு போய் உங்க குழந்தைகள்ல ஒருத்தியா வளர்க்க முடியுமா என்று அம்மாசியின் கைகளை பிடித்து கொண்டு தனது கடைசி மூச்சை இழுத்து விட்டு கொண்டே கெஞ்சினாள். அம்மாசிக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. அதே நேரம் அந்த பெண் அந்த குழந்தையை பிடித்து அம்மாசியின் கைகளில் ஒப்படைத்தபடியே கண்களை மூடினாள். உதட்டில் லேசாக நிம்மதி புன்னகை தெரிந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் மூக்கிலிருந்து ரத்தம் வடிய அவள் லேசாக கண் திறந்து கடைசியாக அம்மாசியும் தனது குழந்தையும் நம்பிக்கையோடு பார்த்துவிட்டு நிம்மதியாய் நிரந்தரமாக கண்களை மூடிக்கொண்டாள். மூன்று நாட்கள் கழிந்ததும் அந்த சின்னஞ்சிறு ரயில்வே ஸ்டேஷனில் அம்மாசி தனக்கு பொக்கிஷமாய் கிடைத்த அந்த குழந்தையை அணைத்தபடி நின்று கொண்டிருந்தார். தனது தாய்க்கு செய்ய வேண்டிய ஈமக் கடமைகளை எல்லாம் யாரோ ஒரு தாய்க்கு செய்துவிட்டு இப்பொழுது அதே பகல் நேர பேசஞ்சர் வண்டியை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார். வண்டி வந்ததும் தனது பை, தனக்கு பொக்கிஷமாய் கிடைத்த குழந்தை இரண்டோடும் அந்த வண்டியில் ஏறியவர் அமர இடமில்லாமல் கூட்டமாய் இருந்ததால் குழந்தையை மட்டும் ஒரு பெண்மணியிடம் கொடுத்து மடியில் உட்காரச் சொன்னார். குழந்தையை வாங்கி கொண்ட அந்த பெண்மணி, குழந்தை யாரு, உங்களோட பேத்தியா என்று கேட்க சற்றும் யோசிக்காமல் ஆமாம் என்றார். கண்களில் மின்னல் வெட்ட அம்மாசி. பிள்ளைகளையே பெற்றெடுக்காத அம்மாசிக்கு இப்பொழுது ஒரு பேத்தி. தொடர்ந்து அந்த பெண்மணி குழந்தையோட பேரு என்ன என்று கேட்க அப்பொழுதுதான் சுரீர் என்றது அம்மாசிக்கு. குழந்தையின் பேரை அவளுடைய அம்மாவிடம் கேட்காமல் விட்டுவிட்டோமே என்று அதிர்ந்தவர் சுதாகரித்து கொண்டு பாப்பாத்தி என்றார். பொருத்தமான பேர் என்று சொன்ன அந்த பெண்மணியை பார்த்தபடியே, இவளோட பேரு என்னன்னே நமக்கு தெரியாது, ஆனா இனிமே இவ பாப்பாத்தி தான் என்று மனதிற்குள் முடிவு செய்தவராய் பட்டணத்தில் தனது பேத்தியுடன் இறங்கினார் அம்மாசி. நன்றி.